அனைவருக்கும் வணக்கம். நடந்து கொண்டிருக்கிற இந்தியா பாகிஸ்தான் போருக்கு ஆதரவாகவும் அந்த போரில் மரணமடைந்த பொதுமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் முகமாகவும் தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. அது என்ன முடிவு என்பது குறித்தும் மத்திய அரசு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் மூலமாக தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் மூலமாக இந்தியா முழுமைக்கூடிய பல்வேறு ஊடகங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அந்த அறிவிப்பினுடைய பின்னணி குறித்தும் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 8000 எக்ஸ் தள பக்கங்கள் மத்திய அரசால் முடக்கப்பட்டிருக்கிறது. அது ஏன் முடக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
ஊடகங்களுக்கு மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, ஏன் எக்ஸ் தள கணக்குகள் முடக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மாண்புமிகு மனிதநேய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் போரில் தங்கள் உயிரை துச்சமென நினைத்து போராடி கொண்டிருக்கிற ராணுவ வீரர்களுக்கு என்னுடைய ராயல் சல்யூட். அந்த ராணுவ வீரர்கள் மரணித்து போனதற்கும் பொதுமக்கள் மரணித்து போனதற்கும் ஒரு அஞ்சலி செலுத்தும் முகமாக நாளை மாலை சென்னை டிஜிபி அலுவலகத்திலிருந்து தீவு தொடரக்கூடிய போர் நினைவு சின்னம் வரை முன்னாள் பொதுமக்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள், காவல்துறை எல்லோரும் இணைந்து ஒரு பேரணியாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அறிவிச்சிருக்கார். உண்மையிலேயே அந்த போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்தணும், போரில் பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு நம்ம அஞ்சலி செலுத்தணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு போரில் அதிகமாக பாதிக்கப்படுவது பொதுமக்களும் இராணுவ வீரர்களும் தான். நேரடியாக பொதுமக்கள் ஏன் சாகன்னு தெரியாமல் இறந்து போகிறாங்க, இராணுவ வீரர் துணிந்து மரணத்தை எதிர்கொண்டு இறந்து போகிறாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்தியா முழுமைக்கும் கிட்டத்தட்ட 17 மாநிலங்கள் பாஜக கூட்டணியாகவும் தானாகவும் ஆளுது. 17 மாநிலங்களில் பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இப்படி ஏதாவது ஒரு பேரணியை முன்னெடுத்திருக்காங்களா அப்படின்னு நான் கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க எல்லா சமூக வலைதள பக்கங்களையும் தேடி பார்த்தேன். அப்படி எதுவுமே செய்தி இல்லை. பக்கத்தில் மாநிலத்தில் எதிர்கட்சியா பிஜேபி இருக்கு. அப்படி எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பிஜேபி ஏதாவது பேரணியை முன்னெடுத்துக்குதா? இந்த பக்கம் ஆந்திராவில் பிஜேபி கூட்டணி ஆட்சி பண்ணுது, அங்கே ஏதாவது முன்னெடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா வட மாநிலங்களை உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை மாப்பிலேயோ இல்லை வந்து மகாராஷ்டிராவிலேயோ போர் பதட்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது எல்லையோர பகுதிகள், வடநாடுகள். அதனால் வந்து போர் பதட்ட சூழ்நிலை போயிட்டு பேரணி, உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், அமைதி அஞ்சலி இதெல்லாம் செலுத்த முடியாத சூழல் இருக்கும். ஏன்னா அவங்களே போர் அச்சத்தில் போர் பதறிருக்காங்க. ஆனால் ஆந்திர பிரதேசத்தில் பெரும் போர் பதட்டமோ போர் அச்சமோ போர் குறித்த செய்திகளோ தாக்கமோ இல்லை. அங்கே ஏதாவது முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கா? ஏன்னா முழு பிஜேபிக்காரராக மாறிக்கூடிய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இருக்காரு. அவர் ஏதாவது அஞ்சலி பேரணி ஏதாவது முன்னெடுத்திருக்காருன்னா இல்லை. பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் கூட பேரணி இது போன்ற செயல்கள் ஈடுபடலை. ஆனால் நம்மளுடைய மனிதநேய முதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. என்ன ஒரு கருணை! ஆனால் இந்த போர்ல, இந்தியா பாகிஸ்தான் போர்ல இன்னும் போர் இப்பதான் தொடங்கியிருக்கு. போர் முடிந்ததா அறிவிக்கப்படலை. போர் இன்னும் முழுமையாக நடைபெறவும் இல்லை. ஒரு சின்ன சின்ன தாக்குதல் நடைபெற்றிருக்குது. உரி தாக்குதல், அந்த பக்கம் வந்து அங்கே வந்து ட்ரோனை அடித்து வீழ்த்திருக்காங்க. இங்கிருந்து போய் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிச்சிருக்காங்க. பஞ்சாப் எல்லையில், ராஜஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு சில ராணுவ வீரர்கள், இன்னைக்கு கூட ஒரு ராணுவ வீரர் மரணம் அடைஞ்சிருக்காரு. ஆந்திராவை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் மரணம் அடைஞ்சிருக்காரு. இப்படி மரணங்கள் தொடர்ந்து கொண்டிருக்குது. போர் முடிவுறல. இந்த சூழ்நிலையிலேயே ஒரு அமைதி பேரணி போகணும்னு நினைக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் 1,70,000 மக்கள் ஈழத்தில் சாகும் பொழுது ஒரு அமைதி பேரணியோ ஒரு உண்ணாவிரதமோ எதுவுமே இருக்கலையே. உண்ணாவிரதம் அவங்க அப்பா தலைமையில் போலியான உண்ணாவிரதம் தாங்க, அதை சொல்லலை. இந்த 17 வருஷத்துல 16 வருஷத்துல இந்த மே மாதம் 16, 17, 18 போர் உச்சத்தில் இருந்த நாட்கள், 1,00,000 மக்கள் கொலை செய்யப்பட்ட நாட்கள். அவர்களுக்கென்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 4 வருஷத்துல இந்த மே மாதம் ஒரு இனப்படுகொலை மாதம், போர்க்குற்றம் நடந்த மாதம், லட்சக்கணக்கான ஈழத் தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட மாதம். அதனால அவங்க சார்பாக ஒரு நினைவு அஞ்சலி ஒரு அப்படின்னு ஒரு ட்விட்டாவது போட்டிருக்காருன்னு பார்த்தா ஒரு ட்விட்டு கூட போடல. ஈழத்து பக்கம் வராத கருணை ஏன் இவருக்கு திடீர்னு இந்த பக்கம் வருது? இரக்கம், கருணை, அன்பு, அமைதி, சமாதானம் இது எல்லாருமே எல்லா மக்களுக்கும் இருக்கணும்ல. பாலஸ்தீனத்தில் அடிபட்டா கண்ணீர் வடிக்கிறோம், பகல்காமில் அடிபட்டால் கண்ணீர் வடிக்கிறோம், உலகத்தில் எங்கு யார் படித்தாலும் கண்ணீர் வடித்தால் அது கருணை, உண்மையான இரக்கம், உண்மையான அன்பு. ஆனால் ஈழத்து மக்களுக்கு ஒன்றுன்னா நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், அமைதியாக இருப்போம். அந்த நாளை கூட ஒரு துக்க நாளாக, ஒரு அஞ்சலி செலுத்தும் நாளாக கூட நாங்கள் கொண்டாட மாட்டோம், வழிபட மாட்டோம், அவங்களுக்கு ஒரு சின்ன மலரை கூட எடுத்து போட மாட்டோம். ஆனால் காஷ்மீர் பிரச்சனைனா, பாகிஸ்தான் பிரச்சனைனா மொத ஆளா நாங்கள் நிற்போம் அப்படின்னா அது எந்த மாதிரியான கருணை, எந்த மாதிரியான அன்பு, எந்த மாதிரியான இரக்கம்? இது உண்மையிலே இரக்கமா இல்லை மத்திய அரசுகிட்ட கடந்த ஒரு மாத காலமாக அமலாக்கத்துறை ரெய்டு, அமைச்சர்மார்களுக்கு எதிரான ஊழல் வழக்குகள், அமைச்சர்மார்களுடைய கைதுகள், வருமான வரித்துடைய பார்வை இந்த பக்கம் திரும்பி இருக்கு.
திமுக குடும்பத்து தலைமைக்குள்ளேயே வருமானத்துறை குறியீடுக்கு டாஸ்மாக குறி வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து பல அமைச்சருடைய வீடுகள் அமலாக்கத்துறையால் வந்து சூறையாடப்பட்டிருக்கு, சொல்ல போனால் வேட்டையாடப்பட்டிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண, நியூட்ரலைஸ் பண்ண இந்த பேரணியை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஐயா நினைக்கிறாரா தெரியலையே. ஒரு பக்கம் தன்னுடைய தேசப்பற்று நிறுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த பக்கம் பேரணி போற அதே காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமான இந்திய ஊடகங்களுக்கும் உங்க தேசப்பற்ற காட்டிட்டீங்க, ரொம்ப காட்ட வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. இந்த அறிக்கையுடைய பின்னணி என்ன தெரியுமில்ல? ஒட்டுமொத்தமான ஊடகங்களும் நேற்றிலிருந்து, சொல்லப்போனால் நேற்று இல்லை, ஒரு 2 நாளாவே எதமோ எல்லையில கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே படுத்து கிடக்கிற மாதிரியே செய்தி வெளியிட்டாங்க. அதனால மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாதுகாப்புத்துறையுடைய நடவடிக்கைகளை இப்படிலாம் அப்டேட் பண்ணாதீங்கப்பா, பாகிஸ்தானை குறிவைக்கும் இந்திய ராணுவம், பாகிஸ்தானுக்குள் உள்ளே நுழைந்த உளவுத்துறை, உளவு தகவல் அஜித் தோவாலுக்கு கிடைத்து அஜித் தோவால் எடுக்க போகும் அடுத்த கட்ட நடவடிக்கை. என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை அஜித் தோவாலுக்கே தெரியாது, பாதுகாப்புத்துறை செயலாளருக்கே தெரியாது, ஆனா ஊடகங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு இந்தியாவில் கூடிய எல்லா ஊடகங்களையும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரகம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் சாம்பிளுக்கு நம்ம 4 ஊடகத்தை எடுப்போம். தமிழ்நாட்டில் மீடியானா உங்களுக்கு யாருக்கு தெரியுது? பாலிமர், நியூஸ் 18, புதிய தலைமுறை, தந்தி, தந்திக்கு பிறகு வதந்தின்னு மாற்றலாம், தந்தி. இவங்க பேச்சை நம்பி, அதாவது வடபழனியிலிருந்து ஏர்போர்ட் கூட போக முடியாது இவங்க பேச்சை நம்பி. வடபழனிலேருந்து ஏர்போர்ட் போகிறதுக்குள்ளே நமக்கு வந்து 1000 சிக்கல் வரும். இவங்க பேச்சை நம்பி வெளியே போனோம்னா அவ்வளவு சிக்கல் வரும். அந்த அளவுக்கான வேலையை பார்த்து விட்டுருவாங்க. எனக்கு ஒரு வேலையை இவங்க பார்த்து விட்டாங்க. இவங்களை நம்பி ஃபாக்ஸ்கான் விஷயத்தில் பேசுனதுக்கு தான் கிட்டத்தட்ட 8 மாதம் நான் உள்ள இருந்தேன். 213 நாள் நான் உள்ள இருந்ததுக்கு காரணமே இந்த வதந்தி, இந்த புதிய தலைமுறை, இந்த டீம் தான். நான் இவங்க வெளியிட்டாங்க, நான் பேசிட்டேன், என்ன திட்டி போயிட்டாங்க. இவங்க எவனையுமே டிஸ்டர்ப் பண்ணல, அவன் டப்புன்னு காலைல போய் விழுந்துருவான். அதிகாரத்துறை காலை பிடிச்சிருவாங்க. எல்லா பேருமே அதிகாரத்துறையுடைய சொம்புகள் தான், காசு வாங்குற கும்பல் தான். அதனால இவங்க பேச மாட்டாங்க. இவங்க பேசினா பிரச்சனை கிடையாது, தெரியாம போட்டோம் ப்ரோ, I am sorry ப்ரோன்ட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த கும்பல் பண்ணிவிட்ட வேலை என்ன பெரிய வேலைன்னா, கார்கில் போரில், மும்பை தாக்குதலில், இந்த காந்தகார் விமானத்தை கடத்தல்ல, இது போன்று ஊடகங்கள் வெளியிட்ட செய்தினால தான் மிகப்பெரிய எதிர்வினைகளை நாம் சந்தித்தோம். அதனால ஊடகங்கள் எந்த செய்தியும் வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லி மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய ராணுவத்தினுடைய அபிஷியல்ஸ் வெளியிடக்கூடிய செய்தியை, இந்தியன் ஆர்மிங்கிற எக்ஸல பக்கத்தில் கூடிய செய்திகளை, இந்தியாவுடைய விமானப்படையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய அபிஷியல்ஸ் கொடுக்கக்கூடிய செய்திகள் தான் உண்மையான செய்திகள், அதை நீங்க வெளியிடுங்க. அதை தவிர்த்துட்டு இராணுவ நடவடிக்கைகள் குறித்து உங்கள் யூகத்தின் அடிப்படையில், சோர்ஸ் அடிப்படையில் தயவு செய்து செய்தி வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லி பொத்திக்கிட்டு இருக்கடா கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. படுத்தாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியிட்டிருக்காங்க. நீங்க பாருங்க, இவங்களுடைய தம்ப்நெயில பார்த்தா இந்த தந்தி டிவி, இந்த புதிய தலைமுறை, இந்த நியூஸ் 18, தமிழ்நாட்டு முதன்மையான ஊடகங்கள் போட்டி. இப்போ பாலிமருக்கும் தந்திக்கும் போட்டி. யாரு கராச்சி துறைமுகத்தை கைப்பற்றுறது? கராச்சி துறைமுகத்தை கைப்பற்றி கராச்சி துறைமுக நகரத்தை கைப்பற்றுறது யாரு? நியூஸ் 18க்கும் புதிய தலைமுறைக்கும் போட்டி. யார் இஸ்லாமை பார்த்து பிடிக்கிறது? இவங்க ஒரு தனி பாகிஸ்தான் வச்சுக்கிட்டு தனி பாகிஸ்தான்ல தனி விமானத்தை இவங்களே அனுப்பி இவங்களே கொண்டு போட்டு அழிச்சு அந்த நாட்டை அழிச்சிட்டாங்க. முடிஞ்சு. பாகிஸ்தான் இல்லை, பாகிஸ்தான் இப்போ இல்லைங்க. மொத்தம் 25 கோடி மக்களும் காலி, பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் காலி, பாகிஸ்தானில் கூடிய கராச்சி காலி, பாகிஸ்தானில் எல்லா விளையாட்டு போட்டி நடத்தி எல்லா ஸ்கூலும் லீவ் விட்டாச்சு, பாகிஸ்தான் இருளில் மூழ்கிருச்சு. பாகிஸ்தான்ங்கிற பிளேஸே இந்திய வரைபடத்தை வந்து புஷ்ஷுன்னு காணாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு செய்தி விடுறாங்க. இப்போ ஒரு போர்னா ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்கும். இந்த பக்கமும் பாதிப்பு இருக்கும், அந்த பக்கமும் பாதிப்பு இருக்கும். இந்த பக்கம் ராணுவ வீரர்கள் மரணம் அடைவாங்க, அந்த பக்கம் ராணுவ வீரர்கள் மரணம் அடைவாங்க. இந்த பக்கமும் பொதுமக்கள் சாவாங்க, அந்த பக்கமும் பொதுமக்கள் சாவாங்க. ஒரு போரை எப்படி கொண்டாடிட்டு இருக்கான் பாருங்க. என்னமோ வந்து இவன் போருங்கிறது வந்து தீபாவளி வெடிக்கிற பட்டாசு டிசு டிசு சிவகாசிலேருந்து வாங்கிட்டு வந்து நீ 1000 வாழா போடு, நான் 5000 வாழா போடுறேன், யார் வெடி பெரிய வெடி அப்படிங்கிற மாதிரி இவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில, கராச்சியிலேருந்து கிட்டத்தட்ட பல பல நூறு கிலோமீட்டர் தாண்டி நிற்கிது ஐஎன்எஸ் விக்ராந்த். இவன் கராச்சிக்கு போயிடுச்சுட்டான். ஐஎன்எஸ் விக்ராந்த் இப்போ தான் கிளப்பி கொண்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு ஐஎன்எஸ் விக்ராந்த் என்னங்கிறத நேற்று நைட்டு தான் உட்காந்து சேட் ஜிபிட்டில் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு பக்கம் பக்கமாக எழுதுறான். ஐஎன்எஸ் விக்ராந்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வளவு காலமா ஐஎன்எஸ் விக்ராந்தை போல எத்தனை, ஒரே ஒரு ஐஎன்எஸ் விக்ராந்த் தான் இந்தியாவில் இருக்கு. இவன் வளர்ச்சி எழுதிட்டு இருக்கான். இந்தியாவில் வந்து எத்தனை இது போன்ற ரேடார்கள் இருக்கிறது. இந்த நம்ம S-400 பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம்னா, S-400 பொறுத்த அது 400 கிலோமீட்டர் வேகத்தில், அது 400 கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து எந்த விமானம் வந்தாலும் தடுத்துரும். அதனால தான் அது 400. எஸ் அதில் இருக்கு, S-400 இருக்கு. அவ புதுசாக கண்டுபிடிச்சாப்லையா. இது மாதிரி நம்ம கிட்ட நிறைய இருக்குன்றா. மொத்தமே 3 தான் இருக்கு முண்டம். தரைப்படை தளபதிகளுக்கோ, கடற்படை தளபதிகளுக்கோ, வான்படை தளபதிகளுக்கோ, முப்படை தளபதிகளுக்கோ, இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கோ, தேசிய புலனாய்வுத்துறை முகமையினுடைய தலைவருக்கோ யாருக்குமே தெரியாத ரகசியம் எப்படா உங்களுக்கு தெரியுது? எப்படி தெரியுது? இல்லை உனக்கு புரியல. அவன் அங்கே வந்து ஒரு போர் தாக்குதல் வந்து தாக்குதல் நடத்தி இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இந்த தாக்குதல் இருக்குது, வந்தது வந்து ட்ரோனு, இது அடித்தது இது அப்படின்னு யார் சொல்லணும்? இந்தியன் ஆர்மி சொல்லணும், ஏர்ஃபோர்ஸ் சொல்லணும், அதனுடைய அதிகாரிகள் சொல்லணும், இல்லை அஜித் தோவால் சொல்லணும், இல்லை ராஜ்நாத் சிங் சொல்லணும், இல்லை அமித்ஷா சொல்லணும், இல்லை நாட்டின் பிரதமர் மோடி சொல்லணும். எதுவுமே இவங்க எவனுமே அறிவிக்கல. அவங்க ட்விட்டர் பக்கத்தை பார்த்தா ஒன்றுமே இல்லை. அவங்க 3 நாளைக்கு முன்னாடி ட்விட்டர் போட்டிருக்கான், அப்புறம் போடவே இல்லை. அஜித் தோவால்னு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி கடைசியில் பார்த்தா வளைச்சிருக்கான். ஹலோ பாகிஸ்தான் we are coming போட்டிருக்கான். என்ன அஜித் தோவால் போட்டு we are கம்மிங்கா? அப்படி இல்லாமல் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு அதிகாரி போடுவாருன்னு பார்த்தா கீழே அப்புறம் பார்த்தா ஃபேன் பேஜ்னு போட்டிருக்கான். அஜித் தோவால் ஃபேன் பேஜ்னு வச்சு அவர் அக்கௌண்ட் மாதிரி அதில் ஒரு 5 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். அதை வச்சிருக்கான். இது மாதிரி ஃபேக் ஐடியில் நேற்று நைட்டு மட்டும் இந்த ஃபேக் ஐடி பேப்பர்களுக்கு போட்ட வீடியோ பலாயிரக்கணக்கான வீடியோ எல்லாமே வந்து பாலஸ்தீனத்தில் எடுத்தது, உக்ரைன் போரில் எடுத்தது, ரஷ்யா போரில் எடுத்தது, அமெரிக்காவில் எடுத்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேம்ஸ் ஃபுல்லாக வீடியோ கேம்ஸ், ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வீடியோ கேம்ஸை ஒரே நேரத்தில் 500 குண்டு பறக்குது. அதை எடுத்து தந்தி டிவி போட்டிருக்காங்க. அது வந்து வீடியோ கேம் எடுத்து போட்டிருக்காங்க. இதை விட பெரிய குடும்பம் தெரியுமில்ல, நரசிம்மா படத்தில் ஒரு காட்சி, அந்த காட்சியை அவன் உண்மை நம்பிட்டான். ஒன்றும் இல்லை, நரசிம்மா படத்தினுடைய கிளைமாக்ஸ் காட்சியை எடுத்து போட்டு நான் சுபாஷ் சந்திரபோஸா இருக்கிறதும் நான் காந்தியா இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு, இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்று தின்னுபாரு பண்ணு அப்படிங்கிற டயலாக் எடுத்து நீங்கள் போட்டீங்கன்னா உண்மை நம்பி தந்தி டிவி போட்டுருவான். இந்திய பாகிஸ்தான் தீவிரவாதியிடம் பேசிய இந்திய ராணுவத்தை சேர்ந்த கேப்டன் விஜயகாந்த்னு போட்டாலும் போடுவான். இது காமெடிக்காக இல்லை, இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இதை சீரியஸாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த போர் பதட்ட சூழ்நிலையில் ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது வெறும் ஊடகங்களுக்கு மட்டும் இல்லை, மீடியாவுக்கு மட்டும் இல்லை, மீடியா, யூடியூப் சேனலு, தனிநபர் எக்ஸ், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இது போன்ற தனிநபர் பயன்படுத்தக்கூடிய ஹேண்டில்ஸ் எல்லாமே மிக கவனமாக உண்மை செய்திகளை ஒரு முறைக்கு இருமுறை, இப்போ நீங்கள் பல்வேறு தொழில்நுட்பம் வந்துருச்சு, இது பொய்யா இது உண்மையா என்று கண்டறிவதற்கான தொழில்நுட்பங்கள் இருக்கு. எடுத்து கூகுளில் போட்டால் கூட கிடைக்க போகுது, சாட் ஜிபிடி இருக்கிறது, கிராக் இருக்கிறது, எவ்வளவோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. ஏஐல கேட்டால் அது உண்மையா பொய்யான்னு ஓரளவுக்கு சொல்லிடுவான், அதுலேயும் பல பொய்கள் வேற இருக்கு. அப்படி உண்மையை கண்டறியக்கூடிய இடம் இருக்கு. இல்லை இந்தியன் ஆர்மி சொல்றாங்க, இந்தியாவுடைய அபிஷியல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை ஓரளவுக்கு நம்ம உறுதிப்படுத்திட்டு போடலாம். அதை தவிர்த்துட்டு சமூக வலைதளத்தில் எவனோ ஒருத்தன் பாகிஸ்தான் அழியணும், பாகிஸ்தான் உடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவனோ, இல்லை வந்து இந்த போரை கொண்டாடக்கூடியவனோ, நீங்கள் வந்து ஒரு ஒரு பாகிஸ்தானுடைய இராணுவம் நம்மளை அடிக்குது, நம்ம திருப்பி அடிக்கிறோம், அதில் பாகிஸ்தான் வந்து தவறான வழிமுறையை கைப்பிடிக்கிறாங்க, பொதுமக்களை தாக்கியிருக்காங்க, இந்த செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நடக்காத ஒரு விஷயத்தை நடந்தது போலவே காட்டிய பல ஊடகங்கள் இப்பொழுது ஒன்றிய அரசால கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. 8000 எக்ஸ்தல பக்கங்களை முடக்கியிருக்காங்க. இதுல பொய் செய்தி வெளியிட்ட இணையதள பக்கங்களும் முடக்கப்பட்டிருக்கிறது, எக்ஸ்தல பக்கங்களும் முடக்கப்பட்டிருக்கு, உண்மையான செய்தியில போட்ட சில எக்ஸ்தல பக்கங்களும் முடக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிஜேபிக்கு பிடிக்காத ஒரு டீம் ஒன்று இருக்கு இல்லையா, பிஜேபிக்கு பிடிக்காத யார் யாரெல்லாம் ஆகாதுன்னு பார்த்துருக்கான், இதான் போடு, இந்த நேரமாக பார்த்து மொத்தத்தையும் காலி பண்ணு, இவெல்லாம் போய் பொய் உண்மைதான் போட்டிருக்கான், இல்லை இல்லை பொய்ன்னு சேர்றா அப்படின்னு அத்தனை எக்ஸல பக்கங்களையும் மொத்தமாக லிஸ்ட்டு போட்டு தொடச்சி ஒரே நாளில் 8000 எக்ஸல கணக்குகள் இந்தியாவில் மட்டும் செயல்பட்ட கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவுக்குள்ள. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், பாகிஸ்தானுடைய சினிமா ஆர்டிஸ்ட், பாகிஸ்தான் ஆதரவாளர்கள், இவங்களுடைய எக்ஸல கணக்குகளையும் இந்திய அரசு முடக்கியிருக்கிறது. இப்போ இந்திய ஊடகங்கள் எப்படி செய்தி வெளியிட்டுச்சு நம்ம எல்லாரும் பார்த்தோம். பாகிஸ்தானை கைப்பற்றியாச்சு, இஸ்லாமாபாத்தை பிடிக்க போகிறோம், 7 நாளில் வீழும் பாகிஸ்தான், பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் பதவி நீக்கம்ட்டாங்க, பதவி நீக்கப்படலையாம். பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் கைது செய்யப்பட்டார்னாங்க, அவரை ஏன்டா கைது செய்யப்படுறாங்கன்னு பார்த்தா அவர் கைது செய்யப்படலை. பாகிஸ்தான் மண்டிக்கிட்டதுன்னு போட்டாங்க, யார்கிட்ட மண்டிட்டாங்கன்னு தெரியல. பாகிஸ்தான் உலக நாடுகள்ட்ட நிதி கேட்குறாங்க, அது யார்கிட்ட கேட்டுச்சுன்னு தெரியல. எதுவுமே அன்அபிஷியலான செய்திகள். இது இந்திய ஊடகம். நீ அப்பன்னா நான் அப்பனுக்கு அப்பன்டா அப்படின்னு பாகிஸ்தான் ஊடகங்கள் ஒரு நாள்ல இந்தியாவை பிடிக்க போறேன்னு அவன் போட்டுக்கிட்டு இருக்கான்.
இவன் 7 நாள் இந்தியா அப்படி பண்றான். அவனாவது அவன் 25 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, பணப்பரவலையும் கம்மி, பாதுகாப்பு படையிலையும் கம்மி, மக்கள் தொகையிலையும் கம்மி. இது கிட்டத்தட்ட 150 கோடி மக்கள் தொகை நாடு. 4 தமிழ்நாடு சேர்ந்தது தான் பாகிஸ்தான். கிட்டத்தட்ட இங்கே 30 மாநிலங்களுக்கு மேலே இருக்கு. இவ்வளோ பெரிய நாட்டை பாகிஸ்தான் நாம 2 நாளில் பிடிக்க போறோம், நம்ம போட்ட போடல இந்தியா பயந்துருச்சு, இந்தியா அமெரிக்காவோட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கு, அமெரிக்கா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணாலும் நாம இந்தியாவை அடிப்பது உறுதி, நாம சண்டையிலிருந்து பின்வாங்க போறதே கிடையாது அப்படின்னா அந்த ஊடகங்கள் உட்கார்ந்து அதாவது தந்தி டிவிலாம் தோத்துரும் பாகிஸ்தான் ஊடகத்துக்கு மத்தியில். கொஞ்சம் கத்துக்குங்கப்பா. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படி வந்து கூகுள்லேருந்து வீடியோ எடுத்து இது வந்து இந்தியன் ராணுவம் அடித்த வீடியோ, INS விக்ராந்துடைய வீடியோ, S-400 video, அப்புறம் நம்முடைய ரஃபேல் போர் விமானத்துடைய காட்சிகள், ரஃபேல் எப்படி வேலை செய்து பாருங்க அப்படின்னு சொல்லி வளைஞ்சு வளைஞ்சு வான் சாகசம் செய்கிற மாதிரியான வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதே கூகுள் தானே அவன்கிட்டயும் இருக்கு, அதே சீப்பு நாங்களும் சீவோம்ல அப்படின்னா அதே மாதிரி கூகுள்லேருந்து வீடியோ டவுன்லோட் பண்ணி அவன் வளைச்சு கட்டி போட்டுட்டு இருக்கான். ஒரே ஆள். இப்போ இந்த நம்ம கங்கனா ராணாவத்துன்னு ஒரு அம்மையார் இருக்காங்க பிஜேபியில், அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க இந்திய ராணுவம் தாக்கிய வீடியோன்னு சொல்லி. அதே வீடியோவை அவன் போடுறான் பாகிஸ்தான் ராணுவம் தாக்கிய வீடியோன்னு. என்னடா ஒரே வீடியோவை அவனும் போட்டிருக்கான், இந்த அம்மாவும் போட்டிருக்கு. கடைசியா பார்த்தா ரெண்டுமே பாகிஸ்தான் ராணுவம் தாக்கல, இந்திய ராணுவம் தாக்கல, அது ஏதோ ஒரு நாட்டில் நடந்துச்சான். சென்னையில் வெள்ளம் வரும்போது வெள்ளமே இல்லை வடிஞ்சிருச்சுன்னு சொல்லி இவங்க செய்தி விடுவாங்க. இதை நம்பி வெளியே போனோம்னா நம்ம வெள்ளத்தில் விழுந்து செத்து போயிடுவோம். இல்லை வெள்ளம் நிறைய இருக்கு, வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்து செத்துருவோம். அந்த ஊடகத்தோட பேச்சை கேட்டோம்னா எப்படி நமக்கு சாவு உறுதி அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த போர்லையும் எப்படி வெள்ளத்தில் செய்தி வெளியிட்டு பல பேருடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தாங்களோ, பல அப்பாவிகள் சிறை செல்வதற்கு இந்த ஊடகங்கள் எப்படி காரணமாக இருந்துச்சோ, அதே போல இப்பொழுது இந்த போர் குறித்த பீதியை ஏற்றி ஒருத்தன் போடுறாங்க. பாகிஸ்தான் வந்து 2850 கிலோமீட்டர் தமிழ்நாடு, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை ஏவனானா நேராக வந்து சென்னையில் அண்ணா நகரை விழுன்றான். பேதியில் போவேன், அங்கே தாண்டா ஆஃபீஸ் வச்சிருக்கேன். அவன் நினச்சி கூட பார்த்துக்க மாட்டான். தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குது, அங்கே தஞ்சை பெரிய கோயில்னு ஒன்று இருக்குது, அங்கே கூடங்குளம் அணு உலைன்னு ஒன்று இருக்குது, இல்லை அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தேர்விழா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து ஏதாவது பாகிஸ்தான் அசம்பாவிதம் பண்ணால் என்ன ஆகுன்றான். வாயில மண்ணள்ளி போடுங்கடா. இப்படி இப்படி பேசுறது. இதை இப்போ வந்து ஏதோ ஒரு பாகிஸ்தான் ஊடகங்களோ இல்லை உளவுத்துறையோ பார்க்குது அப்படின்னா அவனுக்கு ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஆயிடுதுல. இங்கே மக்கள் கூட போகிறாங்க 10 லட்சம் பேர் அப்படின்னு ஆயிடுது. இங்கே பார்த்தா இங்கே சென்னையில் முக்கியமான நினைவு சின்னங்கள் இருக்குங்க அப்படின்னு இதெல்லாம் எடுத்து எடுத்து இவங்க கொடுக்குறாங்க. வியூஸ் வரணும், பார்வையாளர் அதிகரிக்கணும், அட்டென்ஷனை அதிகரிக்கணுங்கிறதுக்காக இப்படி பேசாதீங்க, இப்படி பேசுனா அது பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் மத்திய பாதுகாப்பு அமைச்சரகம் எச்சரிச்சுக்குது. இதை தந்தி டிவியை செய்தியாக போடுது, வதந்திகளை பரப்பாதீர்கள் என்று மத்திய அமைச்சகம் சொல்லியிருக்குன்னு. அது உனக்கு தனியாக சொல்லியிருக்கு, அது கண்ணாடி. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் இஸ்லாமை பார்த்து கராச்சியெல்லாம் கைப்பற்றியாச்சு. யூடியூப்ஸ் நாங்கள் சும்மா இருப்போமாடா? நாங்கள் அப்டேட்டட் வெர்ஷனில் உடனடியாக டெலிவரியில் நாங்கள் இவங்க அகண்ட பாரத்தை அமைச்சு முடிச்சாச்சு.
பாகிஸ்தானை முடிச்சாச்சு, பங்களாதேஷ் அடுத்து நீதாண்டா ராஸ்கல், ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கியா? அவனுக்கு அது 2 டேஸ் தேவைப்படுது, உனக்கு 1 டே தான். ஒரே நைட்டில் ஒன்னைய முடிச்சிருவோம். ஒன்னைய முடிச்சிட்டா அடுத்து நான் எங்களுடைய டார்கெட் சிந்து நதி தொடங்குறோம்டா. இது எல்லாத்தையும் மொத்தமாக வளைச்சிட்டு அப்புறம் இலங்கையை கைப்பற்றுவோம். அகண்ட பாரத்தை, ராமன் ஆண்ட தேசத்தை நாங்கள் கைப்பற்றுவோம். அதை கைப்பற்றி அகண்ட பாரதத்தினுடைய பாரத பிரதமராக அகண்ட மார்பு கொண்ட மோடியை உருவாக்குறது தான் எங்களுடைய அகண்ட லட்சியம்ட்டாங்க. ஒரு படத்தோட போஸ்டரை பார்த்துட்டு, கூலி படத்தில் ஒரு 4 தலை வருது. அப்போ ரஜினிகாந்த் இந்த கேரக்டரு, நாகார்ஜுனா இந்த கேரக்டரு, இவர் இந்த கேரக்டரு, இவர் இந்த கேரக்டர்னு சொல்லி ஒரு மணி நேரம் உட்காந்து யூடியூப்ல பேசுகிறாங்க. யூடியூப், இந்த சினிமா யூடியூப். அதே மாதிரி ஒரே ஒரு ஃபோட்டோங்க, INS Vikrant photo. இந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒருத்தன் 18 வீடியோ பேசியிருக்கான். இவன்லாம் உண்மையிலேயே ஒரு திரைக்கதை ஆசிரியராக டைரக்டராக மாறினோம்னா லோகேஷ் கனகராஜிலிருந்து மிகப்பெரிய மணிரத்னம் வரைக்கும் எடுபடவே முடியாது. உண்மையிலே இந்திய இராணுவத்துடைய அதிகாரிகளுக்கே தெரியாத தகவல்களை அந்த அந்த இராணுவத்தை பற்றி சொல்கிறாங்க. INS Vikrant இப்படிலாம் வேலை செய்யும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது, ஆப்ரேட்டருக்கே தெரியாது, பட் இவங்களுக்கு தெரியுது. ஒரு யூடியூப்ல உட்காந்து இவ்வளோ பேச முடியுமான்னு நமக்கு உண்மையிலே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு டேய், எல்லையில் இருக்க பஞ்சாப் மக்கள்லாம் பதட்டத்தில் இருக்காண்டா. அமிர்தசரஸில் வந்த மக்கள்லாம் நான் நேற்று தூங்கவே இல்லையா. காஷ்மீர் பாட்டில் ஜம்முவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பதட்டத்தில் இருக்கான். நீ இங்கே உட்காந்துட்டு அசால்ட் மயிராக உட்காந்து பேசிடலாம். எல்லையில் இருக்கக்கூடிய அந்த 7 மாநிலங்கள் வந்து பதட்ட நிலையில் பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை விட்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டு அந்த மக்கள் பதட்டத்தில் இருக்கான். போர் வீரர்கள் மனைவிகள். நேற்று ஒரு கட்டுரை வெளிவந்தது, இந்தியாவிலே அதிகமான விதவைகள் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் விதவைகள்னா டாஸ்மாக்கில் குடிச்சு இறந்தவங்க விதவை இல்லை, இந்திய இராணுவத்தில் பணியாற்றி இராணுவத்தில் இருந்து மரணமடைந்த இராணுவ வீரர்களுடைய மனைவிகள், இராணுவ விதவைகள் 54,000 பேர் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. யூபியில் 78,000 பேர், 63,000 பேர் மகாராஷ்டிராவில். இந்தியா முழுமைக்கும் லட்சக்கணக்கில் விதவைகள், இராணுவ வீரர்களுடைய மனைவிகள், இளம் விதவைகள். இராணுவத்தில் 40 வயசுக்குள்ள தான் இருப்பாங்க. இளம் விதவைகள் 25 வயசு, 22 வயசு, 19 வயசு, 26 வயசுன்னு குறைந்த வயதில் இறந்து போனவருடைய மனைவிகள் லட்சக்கணக்கில் நம்ம நாடு முழுக்க இருக்காங்க. அது அதிகரிக்கக்கூடாது, மக்களும் மரணம் அடையக்கூடாது. அதனால் பொறுப்புணர்ந்து ஊடகங்கள் செய்தி வெளியிடணுங்கிறதான் இந்திய அரசினுடைய வேண்டுகோள், நம்முடைய வேண்டுகோள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.